கடந்த பதிவின் சவாலை ஏற்றுக்கொண்டு அதிகாலை ஐந்து மணிக்கு எழுந்து ஏழு நாட்களும் குறிக்கோளை அதனுடன் இணைத்து வெற்றி கண்ட நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஐந்து மணிக்கு எல்லாம் அடிக்குது, எந்திரிச்சு உட்கார்றீங்க. ஆனா உங்களுடைய மனசுக்குள்ள இருந்து ஒரு குரல் கேட்குமே, இன்னைக்கு ஒரு நாள் வேணா, உடம்பு வலிக்குது, நாளைக்கு பார்த்து கொள்ளலாம்னு கெஞ்சும். அந்த குரலை எதிர்த்து போராட முடியாம திரும்பவும் போர்வையை இழுத்து போர்த்திக் கொள்வீர்களே, அந்த மாதிரியான ஒரு நிலைமை உங்களுக்கும் வாழ்க்கையில் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். நண்பர்களே, பிரச்சனை உங்களுடைய சோம்பேறித்தனம் இல்லை, பிரச்சனை பரிணாம வளர்ச்சி. நம்முடைய மூளை பல லட்சம் வருஷமா ஆபத்திலிருந்து நம்மை பாதுகாக்க, சக்தியை சேமிக்க சுலபமான வழியை தேட மட்டுமே பழகி இருக்கிறது. அதுதான் நம்முடைய மனசு, நம்முடைய மண்டைக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரி. இன்னைக்கு அந்த எதிரிய எப்படி மண்டியிட வைக்கிறதுன்னு உலகத்தின் மிக கடினமான மனிதனின் கதையிலிருந்து கற்றுக்கொள்ள போறோம். இந்த போட்டோல இருக்கிறவரை பாருங்க, நூற்று முப்பத்தைந்து கிலோ எடை, நைட் பூச்சி மருந்து அடிக்கிற வேலை, அது மாதிரி படிப்பு வரவில்லை, எதிர்காலம் இல்லை, இனவெறியால பாதிக்கப்பட்ட ஒரு விரக்தியான இளைஞன் என்றும் சொல்லலாம். இப்போ இந்த படத்தை பாருங்க. அமெரிக்காவினுடைய மிக கடினமான நேவி சீல் வீரர், நூற்று அறுபது கிலோமீட்டருக்கு மேல் ஓடும் அல்ட்ரா மேரத்தான் ரன்னர், உலக சாதனையாளர். இது எப்படி சாத்தியம்? ஜிம்முக்கு போனதாலா? இல்லை. மருந்து சாப்பிட்டதாலா? இல்ல. அவர் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சார். தன்னுடைய மனதை தனக்குத்தானே எதிரியாக மாற்றி அதோட தினமும் போராடினார். நம்முடைய மூளை எப்பவும் சுலபமான வலி இல்லாத வழியைத்தான் தேடும். அதுக்கு பேர் comfort zone. காகின்ஸ் அந்த comfort zone ஐ தினமும் நரகமாக மாற்றினார். இந்த போராட்டத்துல ஜெயிக்கிறதுக்காக அவர் மூன்று முக்கியமான ஆயுதங்களை பயன்படுத்தினார். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல விரிவாக நாம் பார்க்கலாம். முதலாவது ஆயுதம் forty percentage rule, நாற்பது வீத விதி. நம்முடைய வண்டி ஓடும்போது பெட்ரோல் டேங்க்ல பாதி காலியான உடனேயே மீட்டர்ல சில நேரம் வார்னிங் காட்டும். ஆனால் அந்த வண்டி இன்னும் பாதி தூரம் போகக்கூடிய திறனை கொண்டிருக்கும். நம்முடைய மனசும் அப்படித்தான் நண்பர்களே. நீங்க ஓடும் போது, படிக்கும் போது உங்களுடைய மனசு இதுக்கு மேல என்னால முடியலன்னு சொல்லும். அந்த நிமிஷம் நீங்க உங்க உண்மையான திறமையில வெறும் நாற்பது வீதத்தை மட்டும்தான் பயன்படுத்தி இருக்கீங்கன்னு காகின்ஸ் சொல்றாரு. அதாவது மீதி அறுபது வீத சக்தி சுவருக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். இனி காலையில் ஐந்து மணிக்கு எழும்போது உங்களுடைய மனசு தூங்குடான்னு சொன்னா உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள், இது வெறும் நாற்பது வீதம் தான், என்னுடைய உண்மையான ஆட்டம் இனிதான் ஆரம்பமாகும்னு சொல்லுங்க. அடுத்து இரண்டாவது ஆயுதம் பொறுப்பு கண்ணாடி, the accountability mirror.
காகின்ஸ் என்ன பண்ணுவாருன்னா, ஷேவ் பண்ற கண்ணாடி மேல போஸ்டிட் நோட்ல அவரோட இலக்கை எழுதுவாராம். உதாரணமா பத்து கிலோ குறைக்கணும். தினமும் காலையில அந்த கண்ணாடி முன்னாடி நின்னு தன்னையே பார்த்து தனக்குத்தானே உண்மையை சொல்லுவாராம் காகின்ஸ். எப்படி? நீ இன்னும் குண்டாகத்தான் இருக்கிறாய், சோம்பேறியாக இருக்கிறாய், வேலையை பார் என்று சொல்லுவாராம். நண்பர்களே, ஒரு நிமிஷம் யோசிங்க. கடைசியா எப்போ நீங்க உங்களுக்கு நீங்களே முழு உண்மையை பேசியிருக்கீங்க? அடுத்தவர்களை ஏமாற்றலாம், உங்களையே உங்களால ஏமாற்ற முடியாது. உங்களுடைய இலக்கை எழுதி உங்களுடைய கண்ணாடி முன்னாடி ஒட்டுங்க. அது உங்களுக்கு ஒரு கோச் மாதிரி, ஒரு பயிற்றுவிப்பாளர் மாதிரி உங்களை தினமும் தட்டி கொடுத்து கொண்டே இருக்கும். சில சமயம் கன்னத்துல அரைஞ்சும் விடும். அடுத்து மூன்றாவது ஆயுதம் வெற்றி குடுவை, த குக்கி ஜா. ஒரு கஷ்டமான வேலையை செய்யும் போது மனசு உடைஞ்சு போகும், நம்மால இது முடியாது போலன்னு தோணும். அந்த நேரத்துல காக்கின்ஸ் ஒரு டெக்னிக்கை பயன்படுத்துவாராம். அதுதான் வெற்றி குடுவை. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெயிச்ச தருணங்களை, கஷ்டப்பட்டு சாதிச்ச விஷயங்களை ஒரு மென்டல் குடுவையில போட்டு வைங்க. உதாரணமா கஷ்டப்பட்டு ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி இருப்பீங்க. அது மாதிரி பெரும் சவால்களுக்கு பிறகு முதல் முதலா நீங்க வாங்கிய சம்பளம், அந்த வாங்கிய தருணம். இப்போ நீங்க சோர்ந்து போகும்போது அந்த மென்டல் குடுவையில கையை விட்டு நீங்க எழுதி போட்ட அந்த வெற்றியை ஒரு குக்கி மாதிரி எடுத்து சுவையுங்கள் என்று அவர் குறிப்பிடுகிறார். அன்னைக்கே அவ்வளவு பெரிய கஷ்டத்தை தாண்டின என்னால இந்த சின்ன விஷயத்தை ஜெயிக்க முடியாதான்னு நீங்க அதை வாசித்து கொண்டே உங்களை நீங்கள் கேளுங்கள் நண்பர்களே. அந்த பழைய வெற்றி உங்களுக்கு புதிய சக்தியையும் உத்வேகத்தையும் தரும். இப்போ ஒரு முக்கியமான விஷயம், ஐந்து மணிக்கு எழுவது மட்டும் உங்களை வெற்றியாளராக மாற்றாது. எழுந்த பிறகு உங்களுடைய மனசோட நீங்க நடத்தக்கூடிய அந்த போராட்டம் தான் உங்களை அந்த மாதிரி ஒரு வெற்றியாளராக மாற்றும். வலி வந்தா சந்தோஷப்படுங்க, ஏன்னா வலி இருக்கும் இடத்தில் தான் வளர்ச்சி இருக்கும். சோம்பேறித்தனம் வந்தா சந்தோஷப்படுங்க, ஏன்னா அதை ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்போ உங்களுக்கான அடுத்த கட்ட அசுரத்தனமான சவால், அடுத்த ஏழு நாளைக்கு காலையில எழுந்ததும் உங்களுக்கு பிடிக்காத, நீங்க பயப்படுற, ஆனா உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான ஒரு செயலை வெறும் பதினைஞ்சு நிமிஷம் மட்டும் செய்யுங்க நண்பர்களே. உதாரணமா உடற்பயிற்சி பல நாட்களா நீங்க தள்ளி போட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம், அல்லது ஒரு கஷ்டமான பாடத்தை படிக்கிறது, அல்லது ஆங்கிலத்தில் பேச முற்படுவது. இப்படி உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கக்கூடிய ஒரு காரியத்தை தைரியமாக எடுத்து செய்யுங்க. இந்த அசுர சவாலை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம காமெண்ட்ஸ்ல உங்களுடைய தன்னம்பிக்கை வார்த்தையை பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்குள்ள ஒரு தீப்பொறியை உண்டாக்கி இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி அவர்களையும் இந்த போராட்டத்தில் சேர்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு புதிய சக்தியோடும் உத்வேகத்தோடும் சந்திப்போம் அடுத்த பதிவில்.